மத்தேயு 14:7. நீ எதை கேட்டாலும் தருவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அதிக சந்தோஷத்திலும் கோபமான மனநிலையிலும் பெரிய வாக்குறுதிகள் கொடுக்க தூண்டப்படலாம். ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய வேளையில் நம்முடைய மனநிலை சரியில்லை என்றால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போகும். எனவே மிகவும் நெருக்கடியான சூழ்நிலைகளில் பெரிய பெரிய தீர்மானம் எடுக்க மனம் கட்டாயப்படுத்தும் என்பதையும், நெருக்கடி தளரும் போது அவற்றை செயல்படுத்த முடியாமல் போகும் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கு மிகவும் சந்தோஷமான மனநிலையில் ஏரோது மன்னன் தன்னுடைய மகள் எதை கேட்டாலும் தர இயலும் என எண்ணினான். ஆனால் மகள் விரும்பியதை கேட்டபோது விபரீதமாகியது. அதன் விளைவாக யோவான் ஸ்நானன் சிரச்சேதம் பண்ணப்பட்டார். எனவே எந்த ஒரு வாக்குறுதியை கொடுக்க முன்பும், எந்த ஒரு தீர்மானம் எடுக்க முன்பும் நம்முடைய மனதை சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் நாம் முடிவெடுக்கும் போது நம்முடைய தெளிந்த சரியான மனநிலையை உறுதிப்படுத்திய பின்புதான் எதையும் முடிவு செய்ய வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.